அப்பா சீனிவாசா,
சொல்லுங்க ஐயா.
எங்க போறீங்க கும்பலா?
அதை ஏன் கேட்குறீங்க?
ஆ
இந்த மாதிரி என் நண்பனோட குழந்தைக்கு நல்லா இருந்த புள்ள ஐயா, உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
ஆ ஆ
என்னான்னு போய் பார்த்தா.
அப்படியா? அவர்கிட்ட கொடுங்க, கேட்கலாம். என்ன ஆச்சுன்னு கேட்கலாம், கொடுங்க. என்ன ஆச்சு? கழனி காட்டுக்கு போவ, ஒரே சோகமா இருக்கிற, குடும்பத்தோட எங்க போற?
ஐயா, நல்லா இருந்த மகள் காலேஜுக்கெலாம் போய் படிச்சுன்னு இருந்தது.
ஆ
இப்போ நடுவாமரத்தில் தான் பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு. அதை தான் வச்சுன்னு தெரிஞ்சுக்கிறேன். கோயிலுக்கு குளம் ஹாஸ்பிட்டலாம் சரியாகலை.
ஆ
அதான் என் நண்பனை கூட்டுக்குன்னு போகிறேன், இன்னொரு இடத்த எங்கன்னா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு.
ஆமாய்யா, டெய்லியும் உன்னை பார்ப்பேன். டெய்லியும் கழனி காட்டுக்கு போவேன், எங்கன்னா பெரிய ஆள் வேலைக்கு போவேன். குடும்பத்தோடு சந்தோஷமா இருந்தேன். ஒரு வாரமா பார்க்குறேன், கண்ணீரம் கையமா குடும்பத்தோடு ஹாஸ்பிட்டலும் கோயிலும் கோலமா அலையிறீங்க.
ஆமாய்யா, குழந்தை நடுவாங்கத்தில் உடம்பு சரியில்லை.
ஆ ஆ
நல்லா இருக்கிற வரைக்கும் கையில் இருந்தோம்.
ஆ
குழந்தை, அந்த குழந்தை ஒரு குழந்தை தான்.
ஆ
இதுவும் இப்போ இது போல இருக்குது. நிம்மதியாக எங்கேயா இருக்க முடியும்? அதனால தான் குழந்தைகிட்ட லோல் பண்ணுறேன். குழந்தை தான் ஏன் முக்கியம் எனக்கு.
சரியா, கவலைப்படாத. நான் ஒரு வைத்தியம் சொல்றேன்.
சொல்லுங்கய்யா.
காசு இல்லாத நீ ஆண்டவரை நம்பி ஆண்டவரை நோக்கி பார்ப்பேன், என் தகப்பன் உனக்கு சுகம் தருவாரியா?
அப்படி விடுதலை ஆகிற மாதிரியே தான் நான் ஆல்ரெடி ஏற்றுக்கிறேன்யா. எனக்கு என் மகள் சுகமானா போதும்.
அப்படியா? பாரியா, முதல்ல எனக்கு 2 மகள் பிறந்தாங்க. மூன்றாவது புள்ள கர்ப்பம் தரிச்சதுன்னு பார்த்தா வயிறெல்லாம் எங்கள் வீட்டம்மாக்கு நல்லா பெருசாச்சு. உண்மையா நடந்த சம்பவம் கேக்குறியா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்கய்யா. கேட்குறேன்யா.
போனால் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு குழந்தை இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, கர்ப்பப்பையில் கேன்சரு, கர்ப்பப்பையை எடுக்கணும், இல்லைன்னா உன் மனைவிக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்க. நானும் 2 பொட்டை புள்ளைய வச்சிருக்கிறேன். பயந்துட்டேன். என்ன செய்யுதுன்னு தெரியல, என்ன செய்யுதுன்னு தெரியல.
ம்
கவனிக்கலாம், என்ன செய்யுதுன்னு தெரியல. கண்ணீரம் கையமா இருந்தேன். 2 பொட்டை புள்ளை எப்படி காப்பாற்ற போகும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து சொன்னாங்க ஐயா. போன ஆலயத்துக்கு போனேன். ஆண்டவரே, என் மனைவிக்கு ஜீவனை கொடுங்க, என் உயிருள்ள நாளெல்லாம் உம்முடைய ஊழியத்தை செய்யறேன்னு சொல்லி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தேன் ஐயா. எனக்கு ஒருத்தர் பணம் எடுத்து வந்து உதவிக்காக வந்தார். உன் மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க, சுகமாயிடனார். எனக்கு பணம் வேணாம், ஆண்டவர் என் மனைவிக்கு சுகம் தரட்டும் சொல்லி ஆண்டவரே நோக்கி பார்த்தேன். திரும்பவும் ஒரு மயக்கமா இருந்தது. போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா அதே ஸ்கேன் பண்ண அதே டாக்டரு கேன்சர்னு சொன்னவர் திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்த்தாரு, கேன்சர் இல்லை, கர்ப்பம் தரித்திருக்கிறாங்கன்னு சொல்லி கர்த்தர் சொன்னாரியா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த பையன் பிறந்து வளர்ந்து சபையில் ஆராதனை செய்கிறான், கீபோர்டு வாசிக்கிறான். அவனுக்கு ஜானுன்னு பேர் வச்சுக்கிறான்யா. ஆண்டவர் எண்ணற்ற நன்மை செய்வார்யா. உனக்கும் கர்த்தர் நன்மை செய்வார்.
ஐயா
வாங்க.
நாங்கள் போகாத இடம் அது ஒன்று தான் ஐயா.
ஆ ஆ
அந்த இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கிறோம். நாங்கள் குடும்பமாக ஆண்டவராண்ட வந்துடுறோம் ஐயா.
அப்படியே ஆ நல்லா காலேஜ் போயின்னு எந்த பொண்ணாச்சு?
எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே மகள் தான். சுகமான போதையா. அதான் தெரியல, நடுவாமயத்தில் பைத்தியம் மாதிரி வந்து குழந்தை நிம்மதியாக இல்லை.
ஆ
எங்கள் ரெண்டு பேராலும் நிம்மதியாக இருக்க முடியல, கைனி காட்டியும் பார்க்க முடியலையா.
ஆ ஆ சரியா சரியா, கவலைப்படாதியா கவலைப்படாதியா.
இந்த குழந்தைய வச்சு தான் அலமோதிக்கிறோம். எங்களுக்கு சுகமான போதையா.
ஆண்டவர் நம்முடைய பாடுகளை அறிகிறவர், உன் கண்ணீரை காண்பார்.
சரியா சரியா.
என் மகள் கூட இதோ இருக்கிறாங்களே, இது கூட காலேஜுக்கு போயின்னு இருக்கிற புள்ள தான். ஆனால் சின்ன வயசுல சொன்னாங்க, இருதய உண்மையான நடந்த சம்பவம் இதெல்லாம். இருதயத்தில் ஓட்டை இருக்குது, அதாவது வாழ்நாள் முழுவதும் குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு 10-15 வயசு வரைக்கும் மாத்திரை எடுக்கணும்னு சொன்னாங்க. எக்மோரில் இருக்கிற பேபி ஹாஸ்பிட்டலில் நான் ரொம்ப திகைச்சு போனேன். ஆண்டவரே, எல்லாரும் எங்களை பரியாசம் பண்ணுவாங்களேன்னு சொல்லி ஆண்டுடைய சமூகத்தில் வச்சேன்யா. மறுவாரம் திரும்பவும் எக்மோர் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். குழந்தைய பரிசோதித்து பார்த்து இருதயத்தில் ஓட்டை இல்லை. நாங்கள் இப்போ தேர்ட் இயர் காலேஜ் படிக்கிறாங்கய்யா. கர்த்தர் உன் பிள்ளைக்கு அற்புதம் செய்வார்யா.
அப்படியே இருக்கட்டும் ஐயா. நீங்கள் என்ன சொல்றீங்களோ நாங்கள் செய்யறியா. அந்த ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
சரி, கண்டிப்பா வாங்க, கர்த்தர் உங்களுக்கு சுகம் தருவாரு. நம்ம ஜெபிக்கலாமா?
சரியா.
ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவன் ஐயா. இது உன் பிள்ளை இல்லையா, கர்த்தருடைய பிள்ளையா. இது உன்னுடைய கவலை இல்லை, இது தேவனுடைய கவலையா இருக்குது. அவருடைய உன் கண்ணீரை ஆண்டோடத்துல சொல்வேனா, என் ஆண்டவர் மனதுருகுவாருங்க, சுகத்தை தருவார். ஜெபிக்கலாமா?
ஆ சரி
ஜெபிக்கலாமா? பிளஸ் ஜெபம் பண்ணலாமா? அப்படியாமா? இந்த குழந்தைக்காக பார பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ஆண்டவரே, இந்த பிள்ளை மேல உமது அபிஷேகம் இறங்கட்டையா. ஓ, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, பித்து பிடிச்சு அலைகிற இந்த பிள்ளைக்கு பரிபூர்ண சுகத்தை என் தேவன் நீங்க தருவீராக. தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஆலயத்துக்கு வாங்க, ஆண்டவர் சுகம் தந்துருவார்.
வரேங்க. சரியா.
புரியுதுங்களா?
ஆ சரியா.
தந்துட்டாரு, நம்புறியா?
ஆ நம்புறேன் ஐயா.
அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, உங்கள் மத்தியில ஏதோ கட்டுக்கதையோ இல்லை நடக்காத சம்பவத்தையோ சொல்லலை. தஞ்சாவூர்ல இருந்து உதயதாசன் என்கின்ற ஒரு ஊழியக்காரர் எங்க சபைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்பதாக சூனாம்பேட்டில் இருக்கிற அந்த சபைக்கு வந்தார். அவர் தன்னுடைய மனைவிக்கு நடந்ததான சாட்சியை சொன்னார். அந்த சாட்சி என்னவென்று சொன்னா, 2 பெண் பிள்ளைகள் பிறந்தது. பிறந்த பிற்பாடு 3வது பையனுக்காக எதிர்பார்த்து இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அதாவது கர்ப்பப்பையில புற்றுநோய், கர்ப்பப்பையை எடுத்தாதான் அவங்க பிழைப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவரு கர்த்தரிடத்துல கேட்டாரு, ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன், என் மனைவி வயிற்றில் கத்திப்படக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
இவருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது ஒருவர் பணத்தோடு வந்தார். ஐயா, நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீங்க, உங்க மனைவிக்கு ஆபரேஷன் பண்ணுங்க, கர்த்தர் சுகம் தருவார் என்று சொல்லி கையில பணத்தை கொடுத்தார். ஆனா அவரோ சொன்னாரு, உன்னிடத்துல பணத்தை கொடுக்கிற ஆண்டவர் என் மனைவிக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கட்டும், என் மனைவி வயிற்றுல கத்திப்பட நான் விடமாட்டேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு இருந்தார். அடுத்தது பரிசோதிக்க போனாங்க, கேன்சர் இல்லை, கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். 2-3 முறை பரிசோதித்து பார்க்குறாங்க, பழைய ரிப்போர்ட்டை பார்க்குறாங்க, புது ரிப்போர்ட்டை பார்க்குறாங்க, கேன்சர் கட்டி மறைந்து போனதுங்க. தேவ பிள்ளைகள், அதுக்கு பிற்பாடு அவருக்கு ஒரு பையன் பிறந்தான். அந்த பையனுக்கு ஜான் என்று பெயர் வைத்தாங்க. இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் நேற்றும் இன்று என்றும் மாறிடாதவர். தம்மை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதிலளிக்கிற தேவன் என்று இருக்கிறது. ஆகவே இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசித்து, ஆண்டவரே என் குடும்ப நிலை மாறப்படணும், என்னில இருக்கிற தீரணும், என் பிள்ளைகளுக்கு சீக்கிரத்துல திருமணம் நடக்கணும், இரவுல படுத்தா தூக்கம் வரலையா, எனக்கு தூக்கம் வரணும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பாயனா, உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் விடுதலையின் சுகத்தை தருகிறவர் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பத்துல சமாதானம் வேணுமா, சுகம் வேணுமா, வாருங்க, என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகம் தாங்கப்பா, வழி நடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.